கபர் எவ்வளவு உயரமாக இருக்கணும் ஹதீஸ்ல சஹாபாக்களோட கபர்ல பார்க்கணும். ஒரு சான், ஒரு சான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. ஆனா ஒரு சான் வரைக்கும் தான் அந்த கபர்களுடைய உயரம் என்ன செய்யும், இருக்கும். இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு கபரை கபர் இருக்குன்னு அடையாளப்படுத்துற அளவுக்கான உயரம் ஓகே. மண் இப்ப நம்ம இலங்கை இந்தியா போன நாடுகளை பொறுத்த வரைக்கும் இப்படி முக்கோண ஷேப்ல என்ன செய்வாங்க, அதை பெருசா வைப்பாங்க. காரணம் அது மணல் இங்க அளவுக்கு மிச்ச காலத்துக்கு என்ன செய்யாது, அதை இருக்காது. இப்படி வச்ச மாட்டான். ஆனா ஒரு அளவுக்கு விளங்குற அளவுக்கு வைக்கிறது வேறு. அதுக்கு மேல கட்டப்படுறது ஹராம். வலா யுப்னா அலைஹி, அதன் மேல என்ன செய்யக்கூடாது, கட்டப்படக்கூடாது. அப்படி கட்டுறது பாவம். வல் வலா யுகது அலைஹி, கபருக்கு மேல வந்து உட்கார்ந்து கொள்ளக்கூடாது, கபருக்கு மேல உட்கார்ந்து கொள்ளக்கூடாது. இதற்கெல்லாம் கபரை பூசக்கூடாது. வலா யுஜஸ்ஸஸ், கபரை என்ன செய்யக்கூடாது, பூசக்கூடாது. அப்படியே போட்டு சிமெண்டால பூசி வச்சிடுறது. அந்த மாதிரி என்னது பூசுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எழுதக்கூடாது. வலா அவ் யுக்தப அலை, அதுல எழுதுறது, பூசிட்டு இன்னால் தான் என்ன செய்யறது, எழுதி வைக்கிறது, இது கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. எழுதக்கூடாது என்ற தடையில கபர்ல பேர் வைக்க கூடாது. உதாரணமா எழுதக்கூடாது, ஆனா ஒரு கலர்ல வச்சு என்ன இன்னால் மௌத்தாகிறார் கொண்டு போய் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. அப்படி மட்டும் வைக்கிறதா இருந்தா இந்த பக்கிய வரலாற்றிலிருந்து அடையாளப்படுத்தி வச்சிருப்பாங்க பேரெல்லாம். ஏன்னா சில சில கபர்கள் யார் யாருன்னு தெரியும், இது யார கபர், இது யார கபருன்னு தெரியும், அப்படி வச்சிருப்பாங்க. அப்படி என்ன செய்யக்கூடாது, நாம ஒரு ஞாபகத்துக்காக அடையாளத்துக்காக கூட என்ன செய்யக்கூடாது, பேர்ல வைக்கக்கூடாது. அடுத்ததாக ரசூலுல்லாஹ் அதுக்கு ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்றாரு. இப்ப நான் சொன்னதெல்லாம் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் தான், நான் சொன்னது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ். அடுத்த ஒரு ஹதீஸ் வந்து அபுல் ஹையாஜ் அல் அசதிக்கு அலி ரலியல்லாஹு அனுப்பி வைக்கிறாங்க. அபஅதுக அலாமா, அதாவது அபஅதுக அலாமா பஅஸனி அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் எனக்கு எதுக்கு அனுப்பினாங்களோ அதுக்காக உங்களை நான் அனுப்புறேன். ரசூலுல்லாஹ் என்ன எதுக்கு அனுப்பினாங்கன்னு சொன்னால், அல்லா ததா திம்சாலன் ஃபீ பைத்தின் இல்லா தமஸ்ஸா, எந்த வீட்டுல சிலையை கண்டாலும் உடைச்சிடணும். வலா கபரன் முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தா, உயர்த்தப்பட்ட கபர்களை கண்டா அதை அதாவது தர தரைமட்டமாக்கி விட வேண்டும் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்புறாங்க. இந்த செய்தியில மட்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம உஸ்தாத் அப்துல்லா ஜமாலி அவங்க இருக்கிறாங்களே, எல்லா ஹதீஸையும் நம்ம சொல்ற ஹதீஸை எடுத்து தான் மாற்று கருத்து சொல்லுவார். அந்த ஹதீஸ் தான் அவருக்கு ஆதாரம். இது மன் அஹதஸ ஃபீ அம்ரினா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், எனது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை ஏற்படுத்தினால் அது பித்அத். சலவாத் இருக்கிற ஒன்று தானே, அதான் ஏற்படுத்திக்கிறோன்றார். சலவாத் வந்து இருக்கிறோம், அதனால அப்படி நம்ம சொல்ற ஹதீஸே வச்சு சொல்றவர். இந்த செய்திக்கு என்ன சொல்றாருன்னா, நீங்க எந்த கபரை கண்டாலும் இல்லா சவ்வைத்தா, சவ்வைத்தாண்டா ஒழுங்குபடுத்தாமல் வந்து விட வேண்டாம். எந்த கபரை கண்டாலும் என்ன ஒழுங்குபடுத்தாம. அதுக்கு அர்த்தம் என்ன? ஃபஹலக ஃபஸவ்வா. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? படைத்து அந்த படைப்பை ஒழுங்குபடுத்தினான். படைச்சு அதை அழிச்சான் அர்த்தமா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல. எனவே ஹலக ஃபஸவ்வா, அப்ப ஃபஸவ்வானி என்னை அழகான முறையில் அமைத்தான். எனவே சவ்வான் ரசூலுல்லாஹ் சொன்னது நல்ல மக்களை கபர்களை கண்டீங்கன்னா அப்படி ஒழுங்குபடுத்திட்டு வாங்க, இந்த ஜாகிலிய மக்கள் எல்லாத்தையும் அநியாயம் பண்ணி போட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு அப்படி சொல்லி காட்டுறாரு. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் ஃபஸவ்வாஹா, அல்லாஹ் அவர்கள் மீது பெரும் சத்தத்தை ஒன்று ஏற்படுத்தி அவர்களை அழிச்சா, ஃபஸவ்வாஹா அவர்களை ஒழுங்குபடுத்தினான். அங்க மொழி பெயர்க்கிறது, அங்க என்ன மொழி பெயர்க்கணும்? ஃபஸவ்வானா தரமட்டமாக்கினான் அர்த்தம். வணங்கிட்டா? எனவே தஸ்வியான்றது ஒழுங்குபடுத்தலையும் அடக்கும், அழித்தலையும் அடக்கும். இங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பின புரிஞ்சு கொள்றதுக்கு முன்னால் உள்ள கரீனா ஏனைய ஹதீஸ்கள். முன்னால் உள்ள கரீனா என்ன என்ன எந்த சிலையை கண்டாலும் உடைச்சிரு அப்படின்னு அர்த்தம் என்னதான் இருக்கணும்? எந்த கபரை கண்டாலும் தரமட்டமாக்கிறது தான் அது அர்த்தம். மத்த மத்த ஹதீஸ்கள் எல்லாம் எடுத்து பார்த்தா இதை என்ன செய்யலாம், அழகான முறையில புரிந்து கொள்ளலாம். ரைட். அடுத்த பகுதி என்னன்னு சொன்னால், அதுக்குரிய ஆதாரங்கள்ல இவர் ஷேக் அல்பானி அவர்கள் வந்து ஃபுதாலத் இப்னு உபைத ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு செய்தியை சொல்லி எடுத்து காட்டுறார். எப்படி என்று சொன்னால், அவர் சொல்றாரு, ஒருவர் ஒரு ஒருத்தர் ஷஹீதாகி மரணிக்கிறாரு. அவர் சொல்றாரு, அதாவது ஃபுதாலா தொழுவிச்சிட்டு ஃபதாலா சாரி ஃபதாலா தொழுவிச்சிட்டு சொல்றாரு, ஃபலம்மா சவைனா அலை ஹுஃப்ரதஹு, நாங்க அதை மண்ணை மூடுற டைம்ல அவர் சொன்னார், அஹிஃபு அன்ஹு, மண்ணை குறைங்க என்றார். மண்ணை குறைங்க, ஹஃபிஃபு அன்ஹு ஃபைன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஅமுருனா பி தஸ்வியத்தில் குபூர். காரணம், ரசூலுல்லாஹ் கபரை தஸ்வியா செய்யுமாறு எங்களுக்கு சொன்னார். இந்த செய்தி என்ன சொல்லுது? கட்டுங்க, ஒழுங்குபடுத்துங்க இல்ல, மண்ணை குறைங்கன்னா என்ன, என்ற அளவுக்கு நிலத்துக்கு என்ன செய்யுங்க, கொண்டு போங்க அப்படி என்று அர்த்தம். எனவே இந்த செய்திகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து கபர்கள் உயர்த்தப்படக்கூடாது என்ற செய்தியை இது குறிக்கிறது. அடுத்ததான அதாவது மற்ற அதுக்கான பல ஆதாரங்கள் என்ன செய்கிறார் இதுல கொண்டு வருகிறார். இதுல கபரில் தொழுதல் விஷயத்தை கொஞ்சம் விரிவா ஷேக் அல்பானி என்ன செய்றாரு, ஆய்வு செய்றார். ஷேக் அல்பானி அவர்கள் இதுல விரிவா ஆய்வு செய்றாரு. முதலாவது செய்தி கொண்டு வராரு, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல் அர்து குல்லுஹா மஸ்ஜித், எல்லா பள்ளி பள்ளி வாயில்கள் எல்லாமே, அதாவது பூமி எல்லாமே பூமி எல்லாமே பள்ளிவாயல், இல்லல் மக்பரா வல் ஹம்மாம், கபிரிஸ்தானமும் டொய்லெட்டையும் தவிர மத்த எல்லாமே என்ன பள்ளி வாயில் என்ற எல்லா இடத்தையும் தொழலாம். அப்படி கபிரிஸ்தானத்தை என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. இரண்டாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு செய்தி, நஹா அனிஸ் ஸலாத்தி பைனல் குபூர், கபர்களுக்கு மத்தியில் தொழுவதை ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். இரண்டாவது செய்தி அன் இப்னு உமர், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்தி, இஜ்அலு ஃபீ புயூதிக்கும் மின் ஸலாத்திக்கும் வலா தத்தகிதுஹா குபூரா, உங்கள் வீடுகளிலும் உங்கள் தொழுகை என்ன செய்து கொள்ளுங்கள், ஆக்கிக் கொள்ளுங்கள், கபர்களாக என்ன செய்ய வேண்டாம், ஆக்க வேண்டாம். மூன்று. நான்காவது, லா தஜஅலு புயூதக்கும் மகாபிர், உங்கள் வீடுகளை கபர்களாக ஆக்க வேண்டாம். என்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத்தில்லதி துக்ரா ஃபீ சூரத்துல் பக்ரா, சூரத்துல் பக்ரா ஓதப்படுகின்ற வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறார். நான்காவது. அடுத்ததாக இப்ப நாளை கொண்டு வந்துட்டு அதுல பள்ளி கட்டுறது. இப்ப கபர்ல தொழக்கூடாதுன்றா அதை ஒரு அளவுக்கு ஏற்றுக்கொள்வாங்க, மற்றவர்களை தவிர மற்ற சகோதரர் என்ன செய்வாங்க, ஏற்றுக்கொள்வார்கள், கபர்ல தொழக்கூடாது. ஆனால் இப்ப எங்க சமுதாயத்துல வந்த ஒரு பிரச்சனை என்னன்னா, கபர்ல பள்ளி கட்டுறது. அந்த கபர் அந்த பள்ளியை கட்டி அதுக்கு மத்தியில யார் பள்ளி கட்டினாரோ அவருக்கு ஒரு இடம் அடக்கி அவரை கொஞ்சம் கட்டி விடுறது, அவர் தான் இந்த பள்ளி கட்டினார், அப்ப அவர் துவாவுக்காக வேண்டி அங்கே கடக்க சொல்லிக்கிறோம் அப்படி என்று சொல்லி சொல்லிடுறதுக்கு. அல்லது ஜியாரத்தை பள்ளியோட அட்டாச் பண்ணி பள்ளியுடைய வாயிலாலே அதுக்கு போற மாதிரி என்ன செஞ்சிடுறது, வச்சிடுறது. இந்த மாதிரி கபர்கள் இதுல அடங்குமா அப்படின்ற பிரச்சனை வார நேரத்துல ஷேக் அல்பானி போட்ட தனியான நூல் தஹ்தீரு சாஜித் பின் இத்திஹாதில் குபூர் மசாஜித், கபர்களை பள்ளிகளாக எடுத்தல் சம்பந்தமாக எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு புக்கு போட்டாங்க. அதை வந்து எனக்கு தெரிஞ்சு சுருக்கமாக ஒரு மொழிபெயர்த்தவர் தான் நுபார் ஃபாரூக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், மௌத்தாயிட்டாங்க. அவர் புத்தகம் கொடுத்து அடக்கஸ்தலங்களும் வணக்கஸ்தலங்களும் மொழிபெயர்த்தார். சுருக்கம் மொழிபெயர்ப்பு தான் அது, அவருடைய நூலல்ல, மொழிபெயர்ப்பு சுருக்கம் சமரைஸ் பண்ணி மொழிபெயர்த்தார். இப்ப என்ன விஷயம் என்று சொன்னால், இந்த நூல்கள்ல நீங்க என்ன பார்க்கலாம் என்று சொன்னால், கபர்கள் பள்ளிகள் கட்டப்படக்கூடாது அப்படி என்று சொல்றதுக்கான நிறைய எவிடன்ஸ் என்ன செய்யலாம், ஆதாரங்களை பார்க்கலாம். அதுக்கு மாற்றமாக வைக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரங்களுக்கான பதில்கள் எல்லாம் என்ன பார்க்கலாம். இதுல சுருக்கம் என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் அங்க கடைசி நேரத்துல வந்து இந்த விஷயத்துல கூடுதலா கவனம் எடுத்தாங்க. தண்ட கபர்ல இருந்து ஸ்டார்ட் ஆக்கினாங்க. லா தஜஅலு லா தஜஅல் கப்ரி வசன யுஅபத், எனது கபரை வணங்கப்படுகின்ற சிலையாக மாற்றிவிட மாற்றிவிட வேண்டாம். லஅனல்லாஹு கௌமன் இத்தகது குபூர் அம்பியாஹி மசாஜித், தங்களது நபிமார்களுடைய கபர்களை பள்ளிகளாக எடுத்துக்கொண்டவர்களுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய சாபம் உண்டாகட்டும் அப்படி என்று ரசூலுல்லாஹ் சொன்னது. அதுபோல யூத கிறிஸ்தவர்கள் மிகவும் மோசமானவர்கள், அவர்கள் நல்ல மனிதர்கள் மரணித்து விட்டால் அவர்கள் அடக்கம் செஞ்சு அதுல பள்ளியை கட்டி என்ன செஞ்சிருவாங்க, தொழ ஆரம்பித்து விடுவார்கள் என்று சொல்றாங்க. மூன்றாவது செய்தி, அதாவது மக்களே மோசமானவர்கள் யாரு தெரியுமா? எவங்க உயிரோடு இருக்கக்குள்ள மறுமை வருதோ அவங்க, எவர்கள் உயிரோடு இருக்கிற நேரத்தில் மறுமை வருவதோ அவர்கள் என்று சொன்னார்கள். காரணம் என்ன? அல்லாஹ் என்று ஒருத்தரும் சொல்லாத ஒருத்தர் தான் இந்த உலகத்துல எப்ப என்ன செய்வாங்க, இருந்து கொண்டிருப்பார்கள். இரண்டாவது, கபர்கள் மீது பள்ளி கட்டுறவங்க, கபர்கள் மீது பள்ளி கட்டக்கூடியவர்கள். எனவே இதெல்லாமே பள்ளிக்குள்ள கபர் இருப்பதையோ கபருக்கு பக்கத்துல ஒட்டி என்ன இந்த மாதிரி கபர் வைப்பதே தடை. சரி, இந்த தடைகள்ல இன்னொரு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள வேண்டும். எது அடங்காது அப்படி என்று சொன்னால், ஒரு இடத்துல கபரிஸ்தானம் இருந்திருக்கும், அதை நீக்கி போட்டு பள்ளி என்ன செஞ்சிருப்பாங்க, கட்டிருப்பாங்க. உள்ளுக்கு முள் இருக்குது கல் இருக்குதுன்னு சொல்லி அந்த பள்ளியில தொழக்கூடாதுன்னு சொன்னா அது பிழை. அதே போல ஒரு மையவாடி இருக்கும், மையவாடியில பள்ளி இருக்குது, அந்த பள்ளிக்குள்ள கபர் என்னது இல்லை, ஆனா அந்த பள்ளிக்குள்ள தொழக்கூடாதுன்னு சொன்னா அது மையவாடிய பள்ளி விட்டு தூரமா இருக்கணும்னா இருக்கணும், ஆனா இந்த பள்ளியில தொழக்கூடாதுன்னு சொன்னா அது பிழை. இது சம்பந்தமான மசாலா ஒன்று வந்த நேரங்கள்ல வந்து நாங்கள் அதுக்கு முழுமையா ஒரு ஆர்டிக்கலாக சம்பந்தமா வெளியிட்டிருக்கிறோம், அது பிழை. அப்படி ஒரு தடை இல்லை என்று சொன்னா ரசூலுல்லாஹ்ங்கட பள்ளி இப்ப இன்றைக்குள்ள சிச்சுவேஷன் பிழை. மதீனா பள்ளி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் பள்ளி கபர் வந்து பள்ளிக்குள்ள இருக்குது, அது ரசூலுல்லாஹ் அப்படி அடக்கல, அது பிழை. அந்த இடத்துல விஸ்தரிப்பு செய்யாம இருந்தா ரசூலுல்லாஹ்ங்கட கபர் எங்க இருந்திருக்கும்?
பள்ளிக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கும். அபூபக்கர் கபர் எங்க இருந்திருக்கும்? பள்ளிக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கும். உமர் ரலியல்லாஹு கபர் எங்க இருந்திருக்கும்? பள்ளிக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கும். பக்கி எங்க இருக்குது? பள்ளிக்கு பக்கத்துல தான் இருக்கு. அது தடை செய்யப்படல, அது தடை செய்யப்படவில்லை. ஆனால் அதுக்கு மேல பள்ளி கட்டுறது அல்லது அதை உள்ளுக்கு எடுக்கிறது என்றதான் என்ன செஞ்சது, தடை செய்யப்பட்டது. ரசூலுல்லாஹ்வோட கபு கபர் அங்க அடக்கப்பட்டதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. என்ன? அதாவது அல் அம்பியா யுத்ஃபனூன ஹைது யமூத்து, நபிமார்கள்லாம் மரணிக்கப்பட்ட இடத்துல என்ன செய்யணும், அடக்கப்பட வேண்டும். அந்த ஹதீஸ் லைஃபான செய்தி. நபிமார்கள் மரணிக்கப்பட்ட மரணிச்ச இடத்திலே அடக்கப்பட வேண்டும் என்ற செய்தி மிக பலகீனமான ஒரு செய்தி. இந்த செய்திகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் எது தடை என்றா கபர்ஸ்தானத்தை தொழுகிறது தடை, பள்ளிக்குள்ள கபரை அடக்கிறது தடை, அல்லது அடக்கப்பட்ட இடத்துல எழுப்பி அதை விரிவாக வெளியே வைக்கிறது தடை. அப்படி அல்லாமல் பக்கத்துல ஒரு நாலு கபர் இருக்கிறதுனாலயோ வேறு வேறு விஷயங்கள் நடக்கிறதுனாலயோ அது தடை இல்லை. இன்னொரு பகுதி கபரே இல்லாமலும் செல்ல பள்ளியில தொலை தடை. இப்போ நம்ம இலங்கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா தெவட்டக்காக எடுக்கலாம், இந்தியாவில் அப்படி பல இடங்கள் இருக்குது. என்ன கபரு வேற எங்கேயோ தான் இருக்கு, அல்ல அவர் வேற சைடால தான் நம்ம போறது, பள்ளிக்குள்ள எதுவும் இல்லை. ஆனா பள்ளியாது, அதாவது அங்க அல்லாஹ் வணங்கப்படுற இடம் தாண்டி போய் அந்த பள்ளியே எதுக்காக இருக்கக்கூடாது? அதாவது இன்னல் மசாஜித் லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, பள்ளிகள் எல்லாம் அல்லாஹ்வுக்குரியன, அதுல அல்லாஹ் அல்லாதவர்களை என்ன செய்யக்கூடாது, அழைக்க கூடாது. அந்த பள்ளியுடைய டாக்கெட்டே அப்படி இருந்துன்னு வைங்களேன், அங்க கபரே இல்லாட்டி அந்த பள்ளியில என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. சிறுக்கு தான் அங்க இகாமத்து செய்யப்படுதுன்னு சொன்னால் அங்க தொழக்கூடாது என்ற பகுதியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக ஷேக் அல்பானி அவர்கள் ஒரு பகுதி கொண்டு வரார், நம்ம ஏற்கனவே அதை எடுத்துட்டோம். என்ன என்று சொன்னால் நபிசுல் குபூர், கபர்களை தோண்டி எடுக்கிறது சம்பந்தமான ஒரு சட்டங்களை வந்து ஒரு விரிவா என்ன செய்யறாரு, கொண்டு வராரு. இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு எடுக்கிறது சம்பந்தமான விஷயங்களை அதை நான் முற்படுத்தினேன். காரணம் ஏற்கனவே உள்ள அந்த பகுதியோடு அது சம்பந்தப்படுவதனால. இதுதான் ஷேக் அல்பானி அவர்கள் இந்த பாடத்துல கொண்டு வந்த கடைசி பகுதி. ஷேக் அல்பானி அவர்கள் பாடத்தில் கொண்டு வந்த கடைசி பகுதி. இதோட இந்த பாடம் முடியுது. கடை